வலைபேச்சு பிஸ்மி அவர்களும் அந்தணன் அவர்களும் அந்த குரூப் எல்லாம் எப்போதுமே அவங்க தான் சினிமாவே கண்டுபிடிச்ச மாதிரியும் சினிமாவுடைய மூன்று கடவுள்கள் மாதிரியும் பேசுவாங்க. அதுமாதிரி எல்லா தகவல்களும் அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க சொல்கிறது மட்டும்தான் உண்மை, பாக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே எங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் அவர்கள் சொல்கிறதுல எவ்வளோ பொய் அப்படிங்கிறத நம்ம எவ்வளோ சொன்னாலும் சில பேர் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஆனால் இப்போது அதனால் பாதிக்கப்பட்ட ஒருத்தரே வந்து இப்போது அறிக்கை விட்டுருக்காரு இயக்குனர் lingusamy அவர்கள். இப்போது அவருடைய பேட்டி ஒன்று பயங்கர வைரலாக பரவிட்டு வருது. கமல்ஹாசன் அவர்களுடைய உத்தம வில்லன் தயாரித்து அவங்களுக்கு ஏற்பட்ட பொருளாதார நஷ்டம் அதை பற்றி அவர் பேசியிருக்காரு. அதோடு சேர்த்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். உலகத்திரை ரசிகர்களுக்கு அன்பான வணக்கம். தீபாவளி, பையா, வேட்டை, இவன் வேற மாதிரி, வழக்கு எண் 18/9, கும்கி, கோலி சோடா, மஞ்சப்பை, சதுரங்க வேட்டை, ரஜினி முருகன் போன்ற தரமான மிகப்பெரிய வெற்றி படங்களையும் தேசிய விருதுகள் மற்றும் தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகளையும் பெற்ற படங்களை தயாரித்து வெளியிட்ட எங்கள் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனம்தான் பத்மஸ்ரீ திரு கமல்ஹாசன் அவர்களை வைத்து ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் தயாரித்த திரைப்படமான உத்தம வில்லன் எங்கள் நிறுவனத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தையும் நிதி நெருக்கடியையும் ஏற்படுத்திய படமாகும். இது திரு கமல்ஹாசன் அவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். உத்தம வில்லன் திரைப்படத்தின் மிகப்பெரிய நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்காக திரு கமல்ஹாசன் அவர்களும் அவரது சகோதரர் அமரர் திரு சந்திரஹாசன் அவர்களும் எங்கள் நிறுவனத்திற்கு மீண்டும் ஒரு படம் நடித்து தயாரித்து தருவதாக எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்துள்ளனர். அதற்குண்டான வேலைகளில் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனம் ஈடுபட்டு கொண்டிருக்கும் வேளையில் சமூக வலைதளமான வலைபேச்சு என்கிற யூடியூப் சேனலில் உத்தம வில்லன் மிகப்பெரிய லாபகரமான படம் என்று இயக்குனர் திரு lingusamy கூறியதாக இன்று 17/4/2024 அன்று தவறான தகவல்களை கூறியுள்ளனர். இது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. இது போன்ற தவறான பொய்யான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. lingusamy அவர்கள் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனம் தங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ட்விட்டர் பக்கத்தில். அப்போது சினிமாவை பற்றி எல்லாமே தெரியும், எங்களுக்கு எல்லா தகவல்களும் தெரியும்னு சொல்லி சொல்கிறவங்களுடைய நிலைமையே, பத்திரிகையாளர்கள்னு சொல்லி சொல்லிக்கக்கூடியவங்களுடைய நிலைமையே இப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இவங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் தகவல்களையும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு சில குரூப்பு நாங்கள் தான் வசூல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே rajinikanth அவர்களை டீக்ரேட் பண்ணி சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய பட வசூலிலேருந்து எல்லாத்தையுமே வந்து குறைச்சி சொல்லி எப்படிலாம் rajinikanth அவர்களை வந்து அவருக்கு எதிரான விஷயங்களை பரப்ப முடியுமோ அப்படி பரப்பக்கூடியவங்க தான் இந்த வலைபேச்சுங்கிறவங்க. அப்படி இருக்கிறப்போ lingusamy அவர்களே உத்தம வில்லன் வந்து லாபகரமான படம்னு சொன்னதாக இவங்க வந்து ஒரு பொய்யான தகவலை சொல்லியிருக்காங்கன்னா அப்போ இவங்களுடைய அந்த நம்பகத்தன்மைங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நீங்களே பார்த்துக்குங்க. இவங்க எந்த அளவுக்கு ஒரு சோர்ஸாக இருக்காங்க, சினிமா தகவல்களை தெரிஞ்சு வச்சுருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க, இவங்க பேச்சையும் நம்பி ஒரு கூட்டம் எப்படி ஏமாறுது சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிறது நீங்கள் இருந்து புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கப்புறமாவது வலைபேச்சு அவங்கெல்லாம் பெருசாக பேசி அதனால் அவங்களுடைய வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படி இப்படின்னு சொல்லி rajinikanth அவர்களுடைய பட வசூலை பற்றி யாராவது பேசினா அவங்களுக்கு ஒன்றும் பண்ண வேணாம். lingusamy அவர்களுடைய அறிக்கையை அமுச்சு விட்டால் போதும், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் வலைபேச்சு பிஸ்மி இவங்களுடைய லெவல் என்ன அப்படிங்கிறது. நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.